கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வானங்களை கடந்து அல்லாஹுவை நேரடியாக சந்திப்பதற்காக விண்ணுலக பயணத்தை மேற்கொண்ட மாதம் இந்த ரஜப் மாதம். பேரறிஞர் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ், முகமது ரஷீத் ரபா போன்ற புகழ்மிக்க வரலாற்று பேராசிரியர்கள், மார்க்க அறிஞர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மேராஜ் என்கின்ற விண்ணேற்ற பயணம் இந்த ரஜபு மாதத்தினுடைய இருபத்தி ஏழாவது இரவிலே நடந்ததாக குறிப்பிடுகின்றார்கள். இந்த விண்ணுலக பயணம் என்பது எப்படி நடந்தது என்பதையெல்லாம் நாம் ஆண்டுதோறும் இதுபோன்ற இரவுகளில் நடைபெறுகின்ற சிறப்பு சொற்பொழிவுகளில் அறிந்து வருகின்றோம். அந்த மேராஜ் என்கின்ற விண்ணேற்ற பயணம் சில அற்புதமான வாழ்க்கை பாடங்களை பொது வாழ்விலே ஈடுபடக்கூடியவர்களுக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் கற்றுத்தந்து கொண்டே இருக்கின்றது. அது இடங்களையும் காலங்களையும் கடந்த ஒரு அற்புத பயணம் என்று அதை நாம் சுருக்கி பார்க்கக்கூடாது. அதிலே அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மூமினுக்கும் அன்றாட வாழ்வில் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில வாழ்க்கை பாடங்களை கற்பிக்கின்றான். முதலாவது, இந்த பயணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் சோகங்கள் சூழ்ந்திருந்த சமயத்தில் நிகழ்ந்த பயணம். நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமான தாயிஃப் நகரத்தினுடைய நிகழ்வு. மக்காவும் தாயிஃபும் அந்த காலத்தில் இரட்டை நகரங்கள். மக்காவில் உள்ள செல்வ சீமான்களுக்கு தாயிஃபிலே ஒரு பொழுதுபோக்கு இல்லம் ஒன்று இருக்கும். தாயிஃபுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குளுமைகளை அனுபவித்துக் கொண்டே அந்த பொழுதுபோக்கு இல்லங்களிலே அவர்கள் மணமகிழ் மன்றங்களிலே தங்களுடைய பொழுதுகளை கழித்துக் கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்காவின் பிரமுகர்கள் உள்ளூரிலே வைத்து அவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துரைத்தால் அவர்கள் செவிசாய்ப்பதை விட வெளியூரிலே அவர்கள் இருக்கின்ற போது போய் சொன்னால் நன்றாக இருக்கும், அது அவருடைய உளவியலிலே ஒரு சிறு செல்வாக்கை செலுத்தக்கூடும் என்று அவர்கள் கருதினார்கள். பொதுவாகவே நமக்கு அறிமுகமானவர்கள், ஒரே மஹல்லாவை சார்ந்தவர்கள், அடிக்கடி பார்க்கக்கூடியவர்கள், பள்ளிவாசலுக்கு அடிக்கடி வந்து போயிருந்தாலும் கூட, அவருடைய முகத்தை நாம் அடிக்கடி பார்த்திருந்தாலும் கூட, அவர்களிடத்தில் எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் பேசியிருக்க மாட்டோம், பேச்சு கொடுத்திருக்க மாட்டோம், பழகியிருக்க மாட்டோம். ஒருவரை ஒருவர் பார்த்திருப்போம், அப்படியே நாம் புறப்பட்டு போய்கொண்டே இருப்போம். ஆனால் அதே நபரை நாம் வெளியூரிலே வைத்து பார்த்தோம் என்று வைத்துக் கொள்வோம். யார் முதலிலே பேசுவது என்கின்ற தயக்கமே இருவருக்கும் இருக்காது. ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு சலாம் சொல்வதும், இங்கே நாம் பார்த்தோம் என்று பேசிக் கொள்வதும், என்ன வேலையாக இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று அளவலாவிக் கொள்வதும் எந்த தடையுமின்றி சாதாரணமாக நடந்து முடிந்துவிடும். இது மனிதனுடைய உளவியலில் நிகழக்கூடிய ஒரு சாதாரணமான நிகழ்வுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்கு எல்லா வகையான உபாயங்களையும் அவர்கள் கையாண்டார்கள். அந்த மக்களிடத்திலே அன்பு செலுத்தினார்கள். அவர்கள் தருகின்ற தொல்லைகளை தாங்கிக் கொண்டார்கள். தன்னுடைய குடும்பத்துக்கு இயல்பிலேயே மக்காவில் பாரம்பரியமாக இருந்து வரக்கூடிய செல்வாக்கை அவர்கள் பயன்படுத்தினார்கள். தனக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய நபித்துவத்துக்கு முன்னரே வழங்கியிருக்கக்கூடிய நற்பண்புகளின் பலனை இஸ்லாத்துக்கு அவர்கள் ஒரு அறுவடையாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். மக்காவில் உள்ள பெரிய மனிதர்களுக்கெல்லாம் தன்னுடைய இல்லத்துக்கு அவர்களை அழைத்து ஒரு சுவையான விருந்து ஒன்றை கொடுத்து அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்திவிட்டு பிறகு அவர்களுக்கு அல்லாஹுவின் மார்க்கத்தை எடுத்துரைத்தார்கள். இவ்வாறு அல்லாஹுவின் மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்கு எல்லா வகையான உபாயங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்டார்கள். அந்த உபாயங்களின் அந்த உத்திகளின் ஒரு பகுதிதான் மக்காவில் இருக்கக்கூடியவர்கள் தாயிஃபு நகரத்துக்கு கடும் கோடை காலத்தில், வெப்ப காலத்தில் தாயிஃபுக்கு செல்லக்கூடிய பழக்கம் அவர்களுக்கு இருந்தது. தாங்க இயலாத வெப்பம் மக்களை வாட்டி வதைக்கின்ற போது வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் சில கோடை வாசஸ்தலங்களுக்கு செல்வது இயல்புதான். மக்காவில் உள்ளவர்கள் தாயிஃபுக்கு செல்கின்ற போது அங்கே சென்று மக்காவாசிகளை வெளியூரிலே வைத்து சந்தித்து இஸ்லாத்தை சொல்ல வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அங்கே சென்று இஸ்லாத்தை சொன்ன போதிலும் கூட அந்த மக்காவாசிகளுக்கு கொஞ்சம் கூட மனம் இறங்கவில்லை. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது ஒன்று. அந்த மக்கள், தாயிஃப் நகரத்தினுடைய மக்கள் அவர்களை கல்லால் அடித்த போது மக்காவை சார்ந்தவர்கள் கொஞ்சம் ஆசுவாசமாக நடந்து கொண்டார்கள். என்ன இருந்தாலும் இவர் நம்மூர்காரர், வெளியூரிலே வந்து இப்படி ஒரு அடி வாங்குவது நம்முடைய கௌரவத்துக்கு நல்லதல்ல, அவருக்கு நாம் கொஞ்சம் ஆசுவாசத்தை கொடுக்கலாம் என்று அவர்கள் கருதினார்கள். அப்படித்தான் ஒரு சின்ன கனியைத்தான் அவர்களால் பறிக்க முடிந்ததே அன்றி வேறு யாரும் அங்கே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றவர்களாக அவர்கள் இருக்கவில்லை.
அப்படி அவர்கள் மனமும் மேனியும் புண்பட்டுத்தான் மக்காவுக்கு திரும்பி வந்தார்கள். மக்காவுக்கு திரும்பி வந்த இந்த காலகட்டத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மேராஜ் என்கின்ற விண்ணேற்றத்தை, மேராஜ் என்கின்ற பயணத்தை அருளுகின்றான். அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது ஒரு ஆறுதலாக கொடுக்கப்பட்ட பயணம்தான். அவர்கள் மனம் கடுமையாக சங்கடத்திலே இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பை வழங்கி கொண்டிருந்த அபூ தாலிப் அவர்கள் மறைந்து விட்டார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மறைந்து விட்டார்கள். அடுத்தடுத்து தனக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் மறைந்து விட்டதை தொடர்ந்து அவர்கள் இன்னும் கவலையிலே இருந்த சமயத்தில் அல்லாஹ் இந்த பயணத்தை அவர்களுக்கு வழங்கினார். இதிலேதான் அல்லாஹ் ஒரு பெரிய செய்தியை நமக்கு வைத்திருக்கின்றான். முதலாவது செய்தி என்னவென்றால், நீங்கள் இந்த உலகத்தில் நேர்மையாக நடக்கின்ற போது அல்லாஹ்வின் மார்க்கத்தை அது கற்றுத்தருகின்ற வழியின் அடிப்படையில் நீங்கள் கடைபிடித்து ஒழுகி வாழுகின்ற போது இந்த பூமியிலே உங்களுக்கு ஏற்பு, கபூலியத், ஏற்பு உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். உங்களை மக்கள் புறக்கணிக்கலாம். இவர்களெல்லாம் இப்படித்தான், பாய்மார்கள் எல்லாம் இப்படித்தான், அவர்களுக்கென்று தனியான ஒரு நடைமுறை, தனியாக ஒரு ஆடை, தனியான ஒரு கலாச்சாரம், தனியான ஒரு பண்பாடு, இப்படித்தான் இந்த பாய்மார்கள் எல்லாம் இப்படித்தான் என்று உலகத்திலே உங்களை அங்கீகரிக்காமல் உலக மக்கள் ஒதுக்கலாம், புறக்கணிக்கலாம். ஆனால் பூமியிலே மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதால் வானத்தில் இருக்கின்ற இறைவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பது பொருள் அல்ல. இந்த பூமி முழுவதும் உங்களை புறக்கணித்தாலும், இந்த பூமியிலே வாழுகிற அத்தனை மக்களும் உங்களை புறக்கணித்தாலும், இந்த பூமியிலே இருக்கின்ற எல்லா கலாச்சாரங்களும் இஸ்லாத்துக்கு எதிராக படையெடுக்கக்கூடிய நிலையிலே இருந்த போதிலும் கூட அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்றால் அதுதான் உண்மையான ஏற்பு. அல்லாஹ் உங்களை அங்கீகரிக்கின்றான் என்றால் அதுதான் உண்மையான அங்கீகாரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளூரிலே தன்னுடைய கொள்கையை பிரச்சாரம் செய்து பார்த்தார்கள், எடுபடவில்லை. போதிய அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, வரவேற்பு கிடைக்கவில்லை. பிறகு வெளியூருக்கிலே வெளியூருக்கு சென்று அங்கே பிரச்சாரம் செய்யலாம் என்று போனால் அங்கேயும் அவர்களுக்கு எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அங்கீகாரம் மனிதர்களிடத்திலே கிடைக்கவில்லை என்பதற்காக இறைவனிடத்திலே இல்லை என்றா பொருள் இல்லை. இறைவன் என்ன செய்கிறான் என்றால், இதுபோல் இந்த மனிதர்களுடைய புறக்கணிப்பை எல்லாம் நபியை நீங்கள் பொருட்படுத்தாதீர்கள், நானே உங்களை அழைக்கிறேன், நீங்கள் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜ் என்கின்ற அந்த விண்ணுலக பயணத்துக்கு அழைக்கின்றார். இதுதான் முதலாவது செய்தி. இறை நம்பிக்கையாளர்கள் எந்த நேரத்திலும் மனங்கலங்கிவிடக் கூடாது. உலகத்தில் அவர்களுக்கு நேருகின்ற துன்பங்களை எண்ணி அவர்கள் கவலையிலே வீழ்ந்து விடக்கூடாது. நெருக்கடிகளை எண்ணி அவர்கள் மனம் உடைந்து போய்விடக்கூடாது. எல்லாம் வல்ல இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். தேவைப்படுகின்ற நேரத்தில் அந்த உதவிகளை நமக்கு அவன் நிச்சயம் தருவான் என்கின்ற நம்பிக்கை ஒவ்வொரு மூமின்களிடத்திலும் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட மக்காவிலே பதிமூன்று ஆண்டு காலம், ஒன்றிரண்டு வருடங்கள் அல்ல, பதிமூன்று ஆண்டுகள் இந்த தொல்லைகளை அனுபவித்தார்கள். பதிமூன்று என்கிற எண், பதிமூன்று என்கிற அந்த நம்பர் மூமின்களுக்கு நம்பிக்கையை விதைக்கக்கூடிய ஒரு எண்ணாக இருப்பதை நாம் நம்முடைய இந்திய சூழலிலும் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். நாம் வாழுகின்ற இந்த நாட்டிலும் அந்த பதிமூன்று என்கிற நம்பரை நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். பதிமூன்று ஆண்டுகள் என்கிற அந்த எண்ணை. விடிவு காலங்கள் வரலாம் நம்முடைய ஈமான் வலிமையாக இருக்கின்ற போது என்பது மேராஜ் நமக்கு தரக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை. இங்கே நாம் இன்னொன்றை கவனிக்க, அந்த ஆண்டுக்கு பெயர் ஹிஜ்ரத்துக்கு முந்தி மாதங்களை குறிப்பதற்கு பெயர்கள் எப்போதும் இருந்து வந்தன. முஹர்ரம், சஃபர், ரபீஉல் அவ்வல் எப்போதும் இருந்து வருகின்றது. ஆனால் ஆண்டுகளை குறிப்பதற்கான எண் கணக்கு என்பது உமர் ரலியல்லாஹுடைய காலத்துக்கு முன்னர் இருக்கவில்லை. ஹிஜ்ரி ஒன்னு, ஹிஜ்ரி ரெண்டு என்கிற ஆண்டெல்லாம் அப்போது இருக்கவில்லை. அந்த ஆண்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளை மனதில் வைத்து அந்த ஆண்டுக்கு ஒரு பெயரை வைப்பார். இப்போது புயலுக்கு பெயர் வைக்கிறார்கள் அல்லவா, அதே போல என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த வருடத்துக்கு பெயர் சுனாமி வந்த வருஷம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த வருடம் நம்பர் ரெண்டாயிரத்தி நாலு நம்பர் மறந்து போய்விடும். சுனாமி வந்த வருடம். கோவிட் எந்த வருடம் வந்தது, அதான் கோவிட் நைன்டீன் வந்துருச்சு இல்ல, அது பத்தொன்பதுல தான், இல்ல இல்ல பத்தொன்பது சைனால தான், இங்க ரெண்டாயிரத்தி இருபதுல தான் என்று நாம் ஒரு கணக்குகளை வைத்துக் கொள்வதை போல அந்த ஆண்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்துத்தான் அந்த ஆண்டை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்ற ஆண்டை வரலாறு எப்படி நினைவுபடுத்துகிறது என்றால் ஆமுல் ஹுசுன், கவலை ஆண்டு என்றதற்கு பொருள். ஏன் அதற்கு கவலை ஆண்டு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கவலையாக தாண்டி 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 வந்து வந்து பதிமூன்றாவது ஆண்டு காலத்தில் ஒரு உச்சபட்சமான கவலையிலே அவர்கள் இருக்கின்றார்கள்.
அது என்ன உச்சபட்சமான கவலை என்று கேட்டால், அவர்களுக்கு ஆறுதலாக இருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இறந்து விட்டார்கள். அவருடைய மனைவி. அவர்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்கிக் கொண்டிருந்த அபூ தாலிப் இறந்து போய்விட்டார்கள். சமூகத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வீட்டுக்கு வந்தால் நாலு சுவர் இருக்கிறது. வீட்டில் அவர்களை வரவேற்ற அன்பொழுக முகம் மலர் அவர்களை வரவேற்றுக் கொண்டிருந்த மனைவி அங்கே இல்லை. வெறும் சுவர்கள் தான் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கின்றார்கள். என்ன செய்வது? ஒரு விதமான விரக்தி வீட்டுக்குள் வந்தால் இப்படி கவலைகள் மெல்ல வளர்ந்து வருகின்றன. சரி, நாம் வெளியூருக்கு போகலாம் என்று பார்த்தால் இதே பார்த்த முகங்கள், சொந்த ஊரிலே பார்த்த முகங்கள் வெளியூரிலே வைத்தால் நம்மை பார்த்தவுடன் தயக்கமின்றி பேச்சு கொடுக்கும். இந்த ஹியூமன் சைக்காலஜி, இந்த மனித உளவியலும் அங்கே தோற்று போகிறது. அதை மார்க்கத்துக்கு பயன்படுத்தலாம் என்று நினைத்தால் அதுவும் வேலை செய்யவில்லை. பிறகு அங்கிருந்து மக்காவுக்கு புறப்பட்டு வருகின்றார்கள். வந்தால் அதான் வெளியூருக்கு போனாரே, பிறகு எதற்கு இங்கே வருகின்றார், இனிமேல் அவரை இந்த ஊருக்குள்ளே அனுமதிக்க கூடாது என்று அவர்களை மக்காவில் உள்ளவர்கள் புறக்கணிக்க நினைக்க, ஊருக்குள்ளே அனுமதிக்க கூடாது என்று சொல்கின்றார்கள். இப்படி அடுக்கடுக்காக அவர்கள் துயரங்களை சந்தித்த ஆண்டு என்பதனால் தான் அது துயர ஆண்டு, கவலையின் ஆண்டு என்று அழைக்கப்பட்டது. அந்த கவலையின் ஆண்டில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு அழைக்கப்படுகின்றார்கள் அல்லாஹுவினால். இது நமக்கு சொல்லுகிற ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், அடுத்தடுத்து ஒரு மனிதனுக்கு திரும்ப திரும்ப சோகங்களும் பிரச்சனைகளும் அந்த மனிதனை சுற்றி வளைத்து தாக்குகின்ற போது அவன் புரிந்து கொள்ள வேண்டும், விடியல் ஒன்று வருகின்றது, மகிழ்ச்சி நமக்கு வெகு விரைவிலே வந்துவிட்டது, இறைவன் நம்மை நிச்சயமாக அரவணைத்துக் கொள்ளப் போகிறான். இவ்வளவு சோதனைகள் அடுத்தடுத்து ஒரு மனிதனுக்கு வருகிறது என்று சொன்னால் அவன் புரிந்து கொள்ள வேண்டும், வெளிச்ச கீற்றுக்கள் தென்பட தொடங்கிவிடும் என்று புரிந்து. இது ஒரு செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மேராஜின் மூலமாக அவர்களுக்கு அறிவித்த செய்தி. அதுவும் எப்படி வரும் தெரியுமா? சாதாரணமாக வராது. சாதாரணமாக சொல்வதுண்டு, அதாவது ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு சோதனைகள் கொடுக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு தான் அவனுக்கு நன்மை அதிகம். எந்த அளவுக்கு சோதனைகள் கொடுக்க, நபிமார்களிலேயே நான் தான் அதிகமாக துன்புறுத்தப்பட்டேன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இறை தூதர்களின் வரிசையில் அதிகமாக தொல்லை கொடுக்கப்பட்டது எனக்குத்தான். நபிகள் நாயகம் ஒரு பெருமையாக சொல்லவில்லை, ஒரு உண்மையை அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அப்படியானால் அதற்கு என்ன பொருள் என்றால் கூலியும் எனக்கு அதிகம் என்று பொருள். அவர்கள் சக்கராத்துடைய வேதனையிலே இருந்த போது, சக்கராத்துடைய வேதனையிலே இருக்கின்றார்கள். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கிட்டத்தட்ட ஒரு அந்தரங்க காப்பாளரை போல எப்போதும் அருகில் இருக்கக்கூடியவர்கள் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெல்லிய குரலிலே திரும்பி பார்த்து சொல்கின்றார்கள், இன்னி ஊஆக்கு கமா யுஆக்கு ரஜுலானி மின்கும், உங்களிலே இருவருக்கு தரப்படுகின்ற சக்கராத்தின் வேதனை என் ஒருவனுக்கு தரப்படுகிறது என்று சொன்னார்கள். உங்களை ரெண்டு பேருக்கு கிடைக்கக்கூடிய வேதனை என் ஒரு ஆளுக்கு கிடைக்கிறது.
என்று சொன்னார்கள். இந்த சக்கராத்துடைய வேதனையை பற்றி இமாம்கள் அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் மரணித்த பிறகு ஒரு மனிதன் மரணித்த பிறகு உலகத்துக்கு திரும்பி வர வேண்டும் என்று விரும்புவானா? விரும்புவான். எதற்காக விரும்புவான் என்று சொன்னால், நான் கொஞ்சம் தர்மம் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லுவானா. வேற எதுக்கு தொழுகை நோம்பெல்லாம் கூட அவனுக்கு பெரிதல்ல. தர்மத்தின் பலனை கொடுத்தவன் அங்கே பிறப்போ பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பலனை கொடுக்காதவன் பார்க்கும்போது எனக்கு ஒரு அவகாசம் கொடு, நான் கொடுத்துட்டு ஓடி வந்துடுறேன், எல்லாத்தையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன் என்று சொல்வானாம். இமாம்கள் இதற்கு கொஞ்சம் கற்பனையான விளக்கம் ஒன்றை சொல்வார்கள். சரி நீ போய்விட்டு வா, என் மனுஷன் தானே, சரி போயிட்டு வான்னு சொன்னா அவன் உடனே சக்கராத்து ஞாபகம் வருமா, அவன் இன்னொருக்க சக்கராத்து அனுபவிக்கணுமா, வேண்டாம் அதுக்கு இதே போதும்னு நினைப்பான். அவ்வளவு கொடூரமானது சக்கராத் என்று புரிய வைப்பதற்காக இது சொல்லப்படுவது. என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ்வே நன்கு அறிந்தவன் ஆவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்கு இருவருக்கு தரப்படுகின்ற வேதனை என் ஒருவனுக்கு தரப்படுகிறது என்று. பக்கத்தில் இருந்த அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கே ஆறுதல் சொல்கிறார்கள். அவர்களுக்கு யாரும் எதுவும் சொல்ல தேவையில்லை, எல்லாவற்றையும் அவர்கள்தான் இந்த உலகத்துக்கே கற்றுக் கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு ஆசிரியர் என்று யாரும் கிடையாது, அல்லாஹ்வே ஆசிரியன். பாடலிலே வரும் அல்லவா, உங்களில் யாருக்கும் நீங்கள் நீங்கள் தான் எல்லோருக்கும் ஆசிரியர், உங்களுக்கு ஆசிரியர் யாரும் கிடையாது. அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அப்படியானால் அல்லாஹ்வின் திருத்தூதரே உங்களுக்கு கூலியும் ரெண்டு மடங்கு கிடைக்கும் அல்லவா என்றார். சக்கராத்தின் வேதனை உங்களுக்கு இரு மடங்கு என்றால் கூலியும் இரண்டு மடங்கு தானே? ஆமா, ரெண்டு மடங்கு தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். அப்ப சோதனைகளை ஒரு மனிதன் எந்த அளவுக்கு அனுபவிக்கிறானோ அந்த அளவுக்கு அல்லாஹ் அவனுக்கு நன்மைகளை வழங்குகின்றான். இது ஒன்று, இது மறுமையில் கிடைக்கின்ற கூலி. அதே போல எந்த அளவுக்கு ஒரு தனி மனிதனுக்கும் சரி, எந்த அளவுக்கு ஒரு சமுதாயத்துக்கும் சரி, ஒரு சமுதாயத்துக்கும் தனி மனிதனுக்கும் எந்த அளவுக்கு சோதனைகள் அடுக்கடுக்காக வருகின்றதோ அவ்வளவு விரைவாக அந்த சோதனையிலிருந்து அல்லாஹ் அவனை விடுவிக்க போகிறான் என்பதுதான் அதற்கு அர்த்தம். ஏனென்றால் திருக்குர்ஆனுடைய வசனம் மிக தெளிவாக சொல்கிறது, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, யாருக்கும் அல்லாஹ் சக்திக்கு மீறி சிரமம் கொடுக்க மாட்டான். இது அல்லாஹ் தனக்கு வைத்திருக்கக்கூடிய விதி. சோதனைகளை கொடுக்கிறான் என்று சொன்னால் உன்னால தாங்க முடியும், அதனால் கொடுக்கிறான். அதனால் தான் தற்கொலை இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. நீ தற்கொலை செய்து கொண்டா என்ன அர்த்தம்னா, எனக்கு தாங்க முடியாததை ரப்பு தந்துட்டான் அப்படின்னு நீ சொன்னதா அர்த்தம். அது குர்ஆன் வசனத்துக்கு முரணானது, இறை நம்பிக்கைக்கு எதிரானது. எனவேதான் தற்கொலை மறுக்கப்பட்டிருக்கிறது, தற்கொலை தடை செய்யப்பட்டிருக்கிறது. தாங்கும் அளவுக்குத்தான் இறைவன் உங்களுக்கு சோதனையை தருவான். இது இறைவன் தனக்கு தானே மனித சமுதாயத்திடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அவன் தனக்குத்தானே வைத்துக் கொண்ட விதி.
எனவே மேராஜ் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அடுத்த முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், சோதனைகள் வருகின்ற போது அதற்கு விடிவு வெகு விரைவாக வரும். அதுவும் சாதாரணமா வராது. எந்த அளவுக்கு சோதனை கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு விடுதலையும் ரொம்ப பெருசா வரும். பூமியில் உள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து ரசூலுல்லாஹை எதிர்க்கின்றார்கள். ஒரு சின்ன சின்னஞ்சிறிய கூட்டம் தான் அவர்களை ஆதரிக்கிறது. மக்காவில் இருந்து வந்த அந்த அந்த செட்டப், அந்த ஆட்சி அதிகார முறை இருக்கிறது, அது எதிர்க்கிறது ரசூலுல்லாஹை. ரசூலுல்லாஹ் அறிவிக்கப்பட்ட குற்றவாளி, தலையை கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. மரண தண்டனைக்குரிய குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். அப்படி அவர்கள் வாழ்ந்த பூமி அவர்களை வெறுத்த போது அல்லாஹ் அவர்களை கூப்பிட்டு கொண்டான், இங்க வாங்க, என்னோடு உரையாடுங்கள், நான் உங்களோடு உரையாடுகிறேன், வாங்க உட்கார்ந்து இந்த சமுதாயத்தை பத்தி நம்ம பேசுவோம், இந்த சமுதாயத்துக்கு ஃபியூச்சர்ல என்ன ஆகும் நம்ம பேசுவோம், வாங்க. என்னோடு நெருங்குவதற்கு இந்த சமுதாயம் முழுவதுமாக அநீதியிலிருந்து விடுபட்டு என்னை நோக்கி நெருங்கி வருவதற்கு நான் ஒரு முக்கியமான ஆயுதத்தை உங்களுக்கு தருகின்றேன், இந்த பிடிங்கள் தொழுகையை என்று கொடுக்கிறான். அப்படிதான் அதற்கு என்ன செய்தி அதில் இருக்கிறது என்றால், எந்த சமுதாயம் அல்லாஹ்வை நோக்கி தொழுகையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறதோ அந்த சமுதாயத்துக்கு சோதனை விலகும் என்று பொருள். மனிதன் எங்கே எல்லாமோ தேடிக்கொண்டிருக்கின்றான், பிரச்சனைகளுக்கான விடுதலை எங்கே எல்லாமோ தேடிக்கொண்டிருக்கின்றான். நேற்றைக்கு நான் ஒரு செய்தி படித்தேன். மக்தூப் என்ற ஒரு இணைய பத்திரிகை இருக்கிறது. பேஸ்புக்கில் கூட அந்த இணைய பத்திரிகை வருகிறது. மக்தூப், அதுக்கு M A K T O O B, Maktoob போட்டு பாருங்க. நல்ல நல்ல தகவல்கள் கொடுக்கின்றார்கள். அதுல ஒரு தகவல் போட்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு முன்தினம் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு, பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு அல்ல, பள்ளிவாசல்ல இமாமா இருக்கிறவங்களுக்கு அல்ல, பள்ளிவாசல் மோதினாருக்கு அல்ல, ஊழியர்களுக்கு அல்ல, தொழுக வரக்கூடியவர்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃபார்ம்ல டிக் பண்ற மாதிரி கேள்வி, இமாம் எவ்வளவு நாளா இருக்கிறாரு, அவருடைய ஐடியாலஜி என்ன, என்ன ஐடியாலஜியை பேஸ் பண்ணி உங்களுக்கு பயான்லாம் பண்ணுவாரு, என்ன தத்துவத்தை அவர் சொல்வார் உங்களுக்கு, என்ன ஸ்கூல் ஆஃப் தாட் அவருக்கு, நிர்வாகிகளுக்கு என்ன வருமானம், நிர்வாகிகளுக்கு என்ன வருமானம், நிர்வாகிகள் எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் வெளியூர் பயணம் போயிருக்கிறார்கள், அங்க வேலை செய்யற இமாமு எந்த ஊருக்கெல்லாம் வெளியூருக்கு அவர் போயிருக்கிறாரு, அவருக்கு சம்பளம் எவ்வளவு, நீங்க எவ்வளவு நாளா அங்க தொழுக போய் கொண்டிருக்கின்றீர்கள், உங்கள்கிட்ட எப்பெல்லாம் டொனேஷன் வாங்குவாங்க, இந்த கேள்விகள் எல்லாம் தொழுகைக்கு வரக்கூடிய தொழுகையாளிகளுக்கு ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
உனக்கு டேட்டா முக்கியம் என்று சொன்னால் இமாம்கிட்டே நேரடியா வரலாம். உன் சம்பளம் எவ்வளவு, நீ எவ்வளவு நாள் அங்க இருக்கேன்னு கேட்கலாம். உனக்கு டேட்டா தான் முக்கியம் என்றால் முத்தவல்லிட்ட நேரடியா போகலாம். என்ன இன்கம் சோர்ஸ் இந்த பள்ளிவாசலுக்கு, எப்ப இருந்து நீங்க ஃபார்ம் பண்றீங்க, என்ன ஐடியாலஜி உங்களுக்கு, ஐடியாலஜி கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இதுக்கு மேல இங்க என்ன நடக்கணும்? இது அங்க புறப்பட்டு இப்படி தெற்க நோக்கி வராதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? கேட்கப்படுகின்ற கேள்விகள் எல்லாம் அவ்வளவு அதிர்ச்சிக்குரிய கேள்விகள்னு அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த மாநிலம் முழுக்க ஒரு யூனியன் எப்படி இருக்கும்ல, ஐக்கிய ஜமாத்துன்னு ஏதாவது ஒண்ணு இருக்கும்ல, அந்த ஐக்கிய ஜமாத் எம்எம்யூ ஏதோ ஒன்று சொல்றாங்க, அதுல இருந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் தான் கூடுதலாக நாம் இறைவனை நோக்கி நெருங்க வேண்டும். இது எதற்கு ஒப்பானது என்று சொன்னால், மக்காவில் முஸ்லிம்கள் கணக்கெடுக்கப்பட்டார்கள். அவருடைய வருமானங்களை முடக்குவதற்கு ஒரு சில கணக்குகள் போடப்பட்டன. அவருடைய எதிர்காலத்தை முடக்குவதற்கு சில திட்டங்கள் தீட்டப்பட்டன. சிலருக்கு தண்டனைகள் அறிவிக்கப்பட்டன. இந்த கணக்கோடு தான் இதை நாம் ஒத்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. அந்த நேரத்தில் இந்த மொத்த பிரச்சனைகள் இருந்தும் மனித சமுதாயத்திற்கு, முஸ்லிம்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு அல்லாஹ் தந்த கடமை என்ன? தொழுகை என்கிற கடமை. இந்த தொழுகை என்பது ஒரு மனிதன் நெத்தியை தரையிலே வைத்து சஜிதாவிலே விழுந்து தன் கவலைகளை அல்லாஹ்விடத்திலே சொல்கின்ற போது, அக்ரபுமா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜித், ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு எப்போது மிகச் சமீபத்தில் போய் நிற்கிறான் என்றால் அவன் சஜிதாவிலே இருக்கும் போது. சூரத்துல் ஹிஜ்ரிலே அல்லாஹ் சொல்கிறான், வலகத் நஅலமு அன்னக யதீகு சதுருக பிமா யகூலும். நபியே, அவர்களுடைய சொற்களால் நீங்கள் மனம் புண்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நமக்கு நாம் அறிவோம், நமக்கு தெரியும். எந்த அளவுக்கு மனக்காயப்பட்டிருப்பீர்கள் என்பது நமக்கு தெரியும். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வகுன் மினஸ் சாஜிதீன். நீங்கள் சஜிதாவிலே விழுங்கள், இறைவனை துதித்துக் கொண்டிருங்கள், மரணம் வரும் வரைக்கும் இறைவனை வணங்கிக் கொண்டே இருங்கள். அந்த மரணம் எப்படி வேணாலும் வரலாம், ஆனால் இறை வணக்கத்தை மாத்திரம் நீங்கள் விட்டு விடாதீர்கள். அப்ப ஆறுதல் என்பது எங்கே இருக்கிறது என்றால் இறை வணக்கத்தில் இருக்கிறது. சோதனைகள் முற்றி தாங்க முடியவில்லை என்று சொல்லத்தக்க அளவில் உச்சத்தை வந்து அடைந்த போது கடமையாக்கப்பட்டதுதான் தொழுகை. எனவே அது ஒரு மனிதன் இறைவனை நோக்கி மென்மேலும் ஈர்த்து கொண்டே இருக்கும், இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான தொடர்பை அது வலிமைப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பது மேராஜ் நமக்கு கற்றுத் தருகின்ற முக்கியமான படிமை. அடுத்து என்னவென்றால், ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில எல்லாருமே பிறந்ததிலிருந்து மௌத்தாகிற வரைக்கும் மகிழ்ச்சியா தான் இருப்பாங்கன்னு இல்லை. எல்லாருக்கும் மகிழ்ச்சியும் வரும், கவலைகளும் வரும். கவலைகளும் மகிழ்ச்சியும் மாறி மாறி வருவதுதான் மனித வாழ்க்கை. நாமே சோகத்தில் இருந்தாலும் நமக்கே ஒரு பத்து பேர்களுடைய ஆறுதல் தேவைப்பட்டாலும் ஆறுதல் தேவைப்படுகிறவர்களுக்கு போய் நீங்கள் ஆறுதல் சொல்லுங்கள். அது உங்களுக்கே நீங்கள் சொல்லிக் கொடுக்கிற ஆறுதல்.
அவருக்கு எல்லாம் தெரியும், அவரே குர்ஆனை கரைச்சு குடிச்சவர் தான். அவற்றை போய் அவர் ஒரு சோகத்தில் இருக்கிறாரு, நீங்க சொல்லுங்க அல்லாஹ் இதற்கு பன்மடங்கு உங்களுக்கு கூலியை தருவான் என்று. அதை ஒரு மனிதன் சொல்ல வேண்டும், அதை அவன் கேட்க வேண்டும். கேட்டால் அந்த உள்ளம் விசாலமடையும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் ஒருவரை வைத்து சொல்ல வைக்கிறான், எனக்கு ரெண்டு மடங்கு வேதனை, அப்ப கூலியும் ரெண்டு மடங்கு தானே என்று சொன்னவர் யார்? ரசூலுல்லாஹ்வுடைய மாணவர், ரசூலுல்லாஹ்வுடைய செருப்புகளை தூக்கி கொண்டு பின்னாலேயே போனவர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வா குச்சியை எப்போதும் இவர் தன் பாக்கெட்டிலே வைத்துக் கொண்டு தேவைப்படுகின்ற போது கொடுக்கின்றவர், ரசூலுல்லாஹ் ஒளிச்சுவதற்கு தண்ணீர் எடுத்துக் கொள்ளக்கூடிய அந்த கெட்டிலை தன் கைகளில் தூக்கி செல்லுகின்றவர், ரசூலுல்லாஹ்வுடைய தலகாணியை இவர் தான் தூக்கி கொண்டு பின்னாலேயே போவார். அவ்வளவு நெருக்கமாக இருக்கின்ற ஒரு மாணவர் ஒரு நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்கிறார், நீங்கள் ரெண்டு மடங்கு உங்களுக்கு சங்கடம் என்றால் கூலியும் ரெண்டு மடங்கு தானே. ரசூலுல்லாஹ் ஆமா ரெண்டு மடங்கு தான். இது இந்த வார்த்தை ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து வர வேண்டும். அப்படி வருவது அந்த மனப்புண்ணுக்கு மருந்தாக இருக்கும். இது சகோதரத்துவ வாஞ்சியை வளர்க்கும். இந்த மேராஜ் என்பது நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடங்களில் ஒன்றாக இவை இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில பாடங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இன்று இஷா தொழுகை வழக்கம் போல எட்டு மணிக்கு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் மேராஜ் இரவினுடைய சிறப்பு சொற்பொழிவு நடைபெறும். மீதி மீதி இருக்கக்கூடிய படிப்பினைகளை இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தால் வாங்க, நாம இன்ஷா அல்லாஹ் அதிலே பேசிக்கொள்ளலாம். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.